ரொம்பவே ஆபத்தான மூணு முனியப்பன் கோயில்கள். இந்த மூணு கோவில்லையுமே முனியப்பன் நடமாட்டம் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா இருட்டுக்கல் முனியப்பன். ரொம்ப ரொம்ப மர்மமான, ரொம்ப ரொம்ப ஆபத்தான, ரொம்பவே பயங்கரமான ஒரு முனியப்பன் கோயில் தான் அது இந்த இருட்டுக்கல் முனியப்பன் கோயில் தான். காரணம், இந்த கோயில் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இருட்டு காட்டுக்குள்ளே ரொம்பவே பயங்கரமான ஸ்கேரியான இடத்துல தான் இருக்குது. இப்போ தான் அந்த இடத்துல சுத்தம் பண்ணி ஊர் மக்கள் ஒரு முனியப்பன் கோயிலை வழிபட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு மேலே ஆள் இருக்க மாட்டாங்க. அதாவது சூரியன் மறையிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த கோயிலை விட்டு எல்லாருமே பூசாரி மொத கொண்டு வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் பக்கம் யாரும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ ஸ்கேரியான கோயில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாண்டிமுனி. ரொம்ப ரொம்ப ஆபத்தான முனியில் இந்த முனி தான் முதல் இடத்துல இருக்கும். காரணம், இந்த பாண்டிமுனி ஏகப்பட்ட பேய்களை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. மதுரை முழுக்க இருக்க எல்லா பேய்களுமே இந்த பாண்டிமுனியை பார்த்தா அலறி ஓடுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பாண்டிமுனி தான் இந்த முனி. உலகத்திலே எந்த முனியோ, எந்த முனியப்பனோ, எந்த கருப்புசாமியோ இந்த மாதிரி ஒரு தவ கோலத்தில் இருக்க மாட்டாங்க. தவ கோலத்தில் இருக்கிற ஒரே முனி இந்த பாண்டிமுனி மட்டும்தான். பலரோட கருத்துப்படி இந்த பாண்டிமுனி கோயில் சுற்றி இரவு நேரத்தில் ஏகப்பட்ட பேய்கள் உலாவிக்கிட்டு இருக்குமா. மூணாவது பார்த்தீங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன். பல தடவை பல பேர்த்தால இந்த முனியப்பனை நேரிலேயே பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பூஜை நடக்கிற ஒரே முனியப்பன் கோயில் இந்த முனியப்பன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு ஹைவே இருக்கும். அந்த ஹைவேல முனியப்பனை பார்த்ததாகவும் பேய்கள் கூட முனியப்பன் சண்டை போட்டதாகவும் பல தடவை பல பேர் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே உயிரோட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு முனியப்பன் இந்த கோயில் தான். அதுவும் இல்லாமல் பலர் பார்த்ததா சொல்லக்கூடிய முனியப்பனும் இந்த வெண்ணங்குடி முனியப்பன் தான்.